உங்களை அப்போலோ மருத்துவமனையிலே பலமுறை நான் வெளியிலே சந்தித்திருக்கிறேன். அம்மாவுடைய உடல்நலம் பற்றி நீங்கள் கேட்கிற போது நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். சொன்ன விளக்கத்தை, எனக்கு சொன்ன விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் இரவு பகல் பார் பாராமல், மழை வெயில் என்று பாராமல் அங்கேயே காத்து கடந்து நான்காம் தேதி காலையிலே நான் வெளியே வருகிற போது இரவு உள்ளே சென்றவன் காலையிலே தான் வெளியே வந்தேன். அப்பொழுதும் உங்களை சந்தித்தேன். இதெல்லாம் அங்கே அம்மாவுடைய மரணத்தில் இருக்கிற சில விஷயங்கள், உண்மைகள். கட்சிக்காரர்களாக்கி எங்களுக்கு ஒரு நூறு கேள்வி இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆயிரம் கேள்வி இருக்கிறது. ஒரு முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நேசிக்கப்பட்ட, இந்தியாவிலே உலகம் முழுக்க இருக்கிற ஒரு இரும்பு பெண்மணி என்று விமர்சனம் செய்யப்பட்ட அம்மாவிற்கு இப்படி ஒரு நிலையா? இதில் நிறைய மர்மங்கள் இருக்கிறது என்பதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். அதை தான் இன்றைக்கு எதிரணியில் இருப்பவர் கேட்கிறார்கள். சொல்லப்போனால் எதிர்கட்சியில் இருக்கிற இன்றைக்கு செயல் தலைவராக இருக்கிற திமுகவை சார்ந்த தலைவர் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், வாய்ப்பு கிடைத்தால் இதில் ஒரு விசாரணை கமிஷன் வைப்போம் என்று சொன்னதை கூட தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள்.
ஆனா ஏன் வந்து இவ்வளோ கே ஜெயலலிதா மரணத்துல மர்மம் இருக்குன்னு இவ்வளோ கேள்விகள் எழுப்புறீங்க?
சார் இப்போ
ம- இற- இறந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கோரிக்கைகள், கேள்விகள் எல்லாத்தையுமே கிளப்புறீங்க. அதிமுக மூத்த நிர்வாகிகள் இருந்து உங்களை வரைக்கும். ஏன் ம- அவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது ஏன் நீங்க யாருமே கேள்வி எழுப்பல? எல்லாருமே அமைதி காத்தது காரணம் என்ன?
மன்னிக்க மன்னிக்க வேண்டும், நாங்கள் மிக சாமானியர்கள், மிக சாமானியர்கள். நாங்கள் உள்ளே செல்கிற பொழுது அங்கே இருக்கிற மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்து நான் கேட்ட கேள்வி ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு சொல்லுகிறேன் பத்திரிகையில், அம்மாவுடைய இருதயம் நன்றாக இருக்கிறதா என்று கேட்டேன். இந்த வார்த்தையை இன்றைக்கு அவர் இல்லை என்று மறுக்கட்டும். ஹார்ட் இல்லை, அம்மாவுக்கு ஹார்ட் பிரச்சனையே இல்லை அப்படின்னார்
யாரு?
சுகாதாரத்துறை அமைச்சர். அம்மாவுக்கு ஹார்ட் பிரச்சனை கிடையாது அப்படின்னார். நான் கேட்டேன், அதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறதா, தயாராக இருக்கீங்களா, அம்மாவுக்கு ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை என்று சொன்னார். அவர் நோய் வேறு, ஹார்ட் வேறு அப்படின்னு சொன்னார். ஆனால் கடைசியாக நமக்கு கிடைச்சது, அம்மா நார்மல் வார்டுக்கு மாறிவிட்டார்கள், நாங்கள் உடல்நலம் தேறிவிட்டோம், நன்றாயிட்டாங்க, சாப்பிட்றாங்க, எனி எந்த டைமும் வீட்டுக்கு போயிடுவாங்க, எப்போ வேணாலும் வீட்டுக்கு போவாங்கன்ற ஒரு நிலையில் இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் என்று சொல்லுகிற போது அங்கே நிறைய கேள்வி வருகிறது. என்ன கேள்வி வருகிறது? சாதாரண மனிதன் இப்போ இங்கே வந்திருக்கீங்க, இங்கே ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னால் இங்கேருந்து மருத்துவமனை கொண்டு போகிற நேரம் இருக்குது, அந்த கோல்டன் டைம் என்று சொல்லுவாங்க. அந்த கோல்டன் டைமில் நம்ம காப்பாற்றிடலாம். ஆனால் மருத்துவமனையில் இருக்கிறக்கே இருக்கிற ஒருத்தருக்கே ஹார்ட் அட்டாக்னா அதை நம்ம ஏன் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல? இந்த கேள்வியை நான்
சார் இப்போ இப்போ sasikala அந்த ரூமர் பரவிட்டு இருக்கு, sasikala வந்து மாடியிலிருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க, படிக்கட்டில் விழுந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்திலாம் போயிட்டு இருக்குங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உங்களை மாதிரி தான் நானும் கேட்டேன். நானும் பார்க்கிற போது வேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நடந்த சம்பவங்கள் அதை ஒத்து இருக்கிற காரணத்தால் சந்தேகம் வருகிறது.
அது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு
ஏனென்றால் இல்லை இல்லை எனக்கு நடந்த சம்பவம் என்றால் அந்த அம்மா இல்லத்திலிருந்து அம்மாவோட இல்லத்தில் என்னெல்லாம் மருத்துவ வசதிகள் இருக்கிறது என்பது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கும். அது அனைவருக்குமே தெரியும் எவ்வளவு அந்த இல்லத்தை ஒரு மருத்துவ கட்டுப்பாடோடு அம்மா உடல்நிலை பார்த்து கொண்டிருந்தார் என்று. தனிப்பட்ட முறையிலே அவர் எப்படி, எந்த வழியாக, எந்த சாலை வழியாக எப்படி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார், அதை அதை கண்டுபிடித்தாலே அதில் இருக்கிற மர்மம் எப்படி தெரிந்துவிடும். என்னை கூட நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பத்திரிகையாளர் கூட தனிப்பட்ட முறையில் கேட்டாங்க, நீங்களும் பல முறை போனீங்களே, அம்மா பார்த்தீங்களா, அம்மா பார்த்தீங்களான்னு. எனக்கு தெரிந்து இப்போதுதான் எனக்கு ஒரு ரகசியம் வெளியே வருகிறது. Sengottaiyan மட்டும் அம்மாவை பார்த்திருக்கிறார்.
சார், அதை தான் கேட்குறேன். முதல்வரே பார்க்க முடியாத சூழல்ல Sengottaiyan பார்த்ததா சொல்றதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க
முதல்வரே பார்க்க முடியாத சூழல் இருந்த போது Sengottaiyan பார்த்ததா சொல்றாரு.
அதுதான் அதுதான் சொல்கிறேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மா இருந்தது இரண்டாவது தளத்தில். நேற்றைக்கு கூட சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் முதலிலே விசாரிக்கப்பட வேண்டியவர் பன்னீர்செல்வம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் முதலில் விசாரிக்கப்பட வேண்டிய அவர்தான். அவரை தான் முதல்ல விசாரிக்கணும். ஏன்னா முழு நேர சுகாதாரத்துறை தான் பொறுப்பேற்று அங்கே நின்று கொண்டிருந்தார். அவர் பார்த்திருந்தேன் என்று சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள். Sengottaiyan பார்த்தார் என்று சொல்வது அன்றைக்கு வெறும் சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே, அவர் அமைச்சர் கூட கிடையாது. இவர்கள் இருந்தது அம்மாவுடைய இன்றைக்கு கட்சியுடைய செயலாளராக இருந்த இருப்பவர் அன்றைக்கு இருக்கிற பொழுது அவர் இருந்தது மூன்றாவது மாடியிலே. ஒருவேளை Sengottaiyan அவரையும் ஏமாற்றி பார்த்திருக்கிறாரா? அவருக்கு தெரியாமல் சென்று உள்ளே அம்மாவை பார்த்து விட்டாரா? அம்மா இரட்டை விரலை காண்பித்தார் என்று சொல்லுகிறார். நல்ல வேளை கட்டை விரலை காமிச்சாக்கலான்னு தெரியாமல் போச்சு. விஜயகாந்த் கட்சிக்கு போனாலும் போயிருப்பார், கட்டை விரலை காட்டுறாங்கன்னு நினைச்சிட்டு. இதெல்லாம் வந்து ஏமாற்றுகிற வேலை. முழுமையாக அவர் சொன்ன பொய்களிலே முக்கிய பொய், ஒரு காலகட்டத்திலே அந்த குடும்பத்தை அம்மா வெளியேற்றிய போது நான் வெளியேற்றவில்லை என்று இவரிடம் மட்டுமே சொன்னார்களாம். அந்த பொய்யும் சொன்னார் பத்திரிகையிலே, பார்த்திருக்கலாம் நீங்கள். நாங்கள் வெளியே விளக்கலைன்னு சொல்லி சொன்னாங்க எங்ககிட்ட அம்மா. யார் இவர்கிட்ட சொன்னாங்களாம்.
இவ்வளவு ரகசியமா ஜெயலலிதா வந்து இவ்வளவு ரகசியமா வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுல உள்நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இந்த இந்த சந்தேகம்தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. நான் வந்து தென்காசி வரை சென்று முடித்துவிட்டு தூத்துக்குடி சென்று என்னுடைய படப்பிடிப்புக்கெல்லாம் போகிற போது மக்கள் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன செஞ்சீங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்மெல்லாம் ஏதோ மிக நெருக்கமாக அம்மாவோடு தொடர்பில் இருப்போம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் மருத்துவமனை செல்கிற போது வேண்டிக் கொண்டோம், பிரார்த்தனை செய்தோம், அதான் செய்ய முடியுமே தவிர நான் கேட்பதெல்லாம் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பார்த்தேன், பி எச் பாண்டியன் அண்ணன் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இருபத்தி ஆறு கேமராக்களை காண காணவில்லை என்று. நான் அதையெல்லாம் கேட்கவில்லை. அம்மாவுடைய இல்லத்திற்கு சென்று விட்டால், அம்மா உள்ளே சென்று விட்டால் இசட் பிரிவு வெளியே இருக்கும். அம்மா வெளியே வருகிற பொழுது இசட் பிரிவு கூட கூட தானே போகணும். அப்பொழுது மருத்துவமனைக்கு போகிற போது அம்மாவின் இல்லத்திலே நிறைய கேமராக்கள் இருக்கிறது. அதையும் தாண்டி வெளியே வந்தால் ராதாகிருஷ்ணன் ரோட்டில் நிறைய கேமரா இருக்கிறது. அமெரிக்க கான்சல் இருக்கிற அந்த ஜெமினி பிரிட்ஜில் கிட்டத்தட்ட இருபது கேமராக்கள் இருக்கிறது. அம்மாவுடைய அந்த கான்வாய் மூலமாகத்தான் அம்மா மருத்துவமனைக்கு சென்றாரா? அப்படி தனிப்பட்ட முறையிலே ஒரு ஆம்புலன்ஸ், ஒரே ஒரு ஆம்புலன்ஸில் கொண்டு போனார் என்றால் அதற்கான ஆதாரம் நிச்சயமாக பதிவாகி இருக்கும் ஏதாவது ஒரு கேமராவில்.
அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இப்போ நீங்க வந்து இந்த கேள்விகளை வந்து தொடர்ந்து எழுப்பி வரீங்க ஒவ்வொருவரும்.
ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவோட மரணத்துல மரணத்துல வந்து நிறைய சந்தேகங்கள் மக்கள்கிட்ட இருக்கு. நீங்களும் மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, எங்ககிட்ட எல்லாம் கேட்குறாங்கன்னு சொன்னீங்க. இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வந்து நீதி விசாரணை கேட்டு உண்ணாவிரதம் இருக்க போறாரு. இந்த உண்ணாவிரதத்துல நீங்க பங்கேற்றுக்கிறீங்களா?
இல்லை, நான் இந்த நிமிடம் வரை எந்த அணியும் சார்ந்தவனாக எந்த கட்சியும் சார்ந்தவனாக இல்லாது, நாங்கள் உண்மையாக சொல்லப்போனால் பொது விஷயங்களிலே ஒரு பொதுவான மக்களுக்கு பிரச்சனை இருக்கிற விஷயங்களை மட்டும் நான் கையில் எடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இதை பல முறை நான் அம்மாவிற்கு கடிதமாக தந்திருக்கேன். அதெல்லாம் நான் இன்னொரு இன்றைக்கு இருக்கிற ப்ரெஸ் மீட்டில் வேண்டாம், நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். எதற்கான முன்னுரிமை தந்தேன் என்பதெல்லாம் நான் விளக்கமாக சொல்லுகிறேன். இன் நான் நிச்சயமாக எட்டாம் தேதி நடக்கிற அந்த அந்த உண்ணாவிரதத்தில் நான் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நான் சொல்வது, இதே கோரிக்கையை திமுகவுடைய செயல் தலைவர் சொன்னாலும் அதை நான் வரவேற்பேன்.
சார், ஃபைனலாக என்னோட ஒரே ஒரு விஷயம், ஜெயலலிதா மரணம் தொடர்பாக தான். மர்ம மர்மம் மர்ம மரணம் இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு பல கருத்துக்கள் இருக்கு. ஸோ அப்போ ஜெயலலிதா கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கறதான் உங்களோட மனசுல இருக்கா?
மர்மம் என்பது ஒரு ninety nine percent ninety nine percent ஒரு பர்சன்ட் இருந்தாலும் அது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். நூறு சதவீதம் முழுமையாக இது ஒரு இயற்கை மரணம்தான், ஒரு வியாதியால் ஏற்பட்ட மரணம்தான் என்று சொல்லுவதற்கும், நான் கேட்பதெல்லாம் அம்மா உடல்நலம் தேறிவிட்டார், சாதாரண வார்டுக்கு மாறிவிட்டார் என்று சொல்லுகிற போது கூட ஆளுநரையோ பாரத பிரதமரையோ மத்திய அமைச்சரையோ எதிர்க்கட்சித் தலைவராக இந்தியாவில் இருக்கிற ராகுல் காந்தியோ சந்திக்கவில்லை. ஆனால் Sengottaiyan இன்றைக்கு சொல்லுகிறார் சந்தித்தேன் என்று. நிச்சயமாக அவரை தொடர்பு கொண்டு எந்த கையை காமிச்சாங்கன்னு கேளுங்க. இடது கையா வலது கையான்னு தயவு செய்து கேட்டு சொல்லுங்க.